ஓ ஓகே, நீ ரிலாக்ஸ் ஆகு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஓகே.
ம்.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனா ஒரு வேலை இல்ல. பொண்டாட்டிய பாத்துக்கணும்னு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இல்ல. உன்னோட வைஃப் பெரிய கம்பெனிக்கு மேனேஜர். ஆனா நீ ஒரு வீடு கூட இல்லாத பிச்சைக்காரன்.
என்றைக்குமே ஒரு ஏழையோட கோபம் அவனே தான் பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் எதுவுமே பேசாமல் அமைதியாக கடந்து போகிறது தான் நல்லது.
ஹரீஷ்,
காஃபி.
நீ அதிக வேலை பார்த்து களைப்பா இருக்கன்னு நினைக்கிறேன். போய் ரிலாக்ஸ் ஆகு. இந்த காஃபி உனக்கு தான். ம்.
என்று சந்தனா சொன்னதும் சில நொடிகள் அவளை பார்த்துவிட்டு தனது அறைக்குச் சென்றான் ஹரிஷ்.
முழு வீடியோவை pocket FM தமிழ் யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.